ஸோ மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. கையில் பட்டாசு வெடிக்கிறேன்ட்டு பையனுக்கு சொல்லி காமிச்சு அவன் கையில சுட்டாலும் அது உங்களுக்கு தான் செலவு வரும். தேவையில்லாமல் அந்த மாதிரி ரிஸ்க்கு, ஹீரோயிசம் எல்லாம் பண்ணாதீங்க. சினிமாக்காரன் வேலையை சினிமாவோட விட்டுட்டு வந்துருங்க. பின்னாடியே துரத்திட்டு அது நிஜம் நம்பாதீங்க. புரியுதா? சினிமாவில் 10,000 பேருக்கு சாப்பாடு போடுற மாதிரி கூட காட்டுவாங்க. நிஜத்தில் யாராவது ஒருத்தனுக்கு அந்த ஆள் சாப்பாடு போடுறானா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அந்த உண்மையை தெரியாம வெறும் அந்த பொய் பிம்பத்தை நம்பாதீங்க. சினிமா பின்னாடி போகாதனால தான் இன்னைக்கு கேரளாலாம் வேற மாதிரி இருக்கு. ஆந்திரா தான் முதலிடம். கையிலேயே கற்பூரத்தை ஏற்றி ஸ்கிரீனையே கொளுத்திடுவாங்க. அது அடுத்தது நமக்கு. நான் சினிமா நடிகனை கடவுள் மாதிரி பார்க்கறத நிறுத்துங்க. எல்லாம் நீங்களே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவீங்க. இந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணதுக்கு பதிலாக அந்த பாலை எடுத்துட்டு போய் உங்க அப்பா அம்மாவுக்கு காஃபி போட்டு கொடுங்க. அந்த புண்ணியம் உங்களை வாழ வைக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.